பவ உருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் உதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சோதனலட்சுமி பேசுறேன் இந்த பதிவு ஜனவரி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் அனைவருக்கும் என் உலகம் கனிந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் வளமான நலமான செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்கள் வெற்றிகரமாக உங்கள் வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலங்கள் பன்னீர் ராசிக்கு இருக்குது என்பதை வந்து நம்ம தெளிவாக காணலாம் முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துக்கலாம் இந்த மாதம் கோள்களின் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் நிலையில் செவ்வாய் பகவான் நமக்கு வக்ர நீசமாக இருக்கார் அவர் மீது ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் கேது பகவான் கண்ணியில் புதன் பகவான் விருச்சகத்தில் இருக்காரு அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரே இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார் சூரியன் வந்து ரெண்டு ராசிகள பயணிப்பார் ஆரம்பத்தில் தனுசனும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்துக்கு சென்று அமருகிறார் இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுக்கரன் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீனத்துக்கு சென்று உச்சமடைகிறார் ஏற்கனவே சுக்கரனும் சனியும் கும்பத்துல நமக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க பகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து உயர்தயம் ஆவார் இந்த கோள்களின் கோச்சார நகர் ராசிகளும் அடையக்கூடிய பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் பதவிகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் கடகராசி கடகலகணத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஜனவரி மாதம் எப்படி நம்மளுக்கு சிறப்பாக செயல்படும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் நாலு பாதங்கள் ஆயிலியம் நாலு பாதங்கள் கழகத்திற்கு இந்த மாதம் வந்து புதிய பாதை காணும் நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏற்கனவே உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் நடக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம் இந்த வருட ஆரம்ப துவக்கம் உங்களுக்கு வந்து நிறைய உங்களுடைய அப்சர்வேஷன் வந்து அதிகமாக இருக்கணும் நிறைய உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய செயல்பாடு உழைப்பு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும் எந்த ஒரு இக்கட்டான சூழலையும் கண்டு நம்ம அந்த இடத்துல கொஞ்சம் மன சோர்வு தொய்வு இது மட்டும் அடையாமல் உங்களுடைய முயற்சி உங்களுடைய செயல்பாடை யூஷுவலாக போடுங்க எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன ஒரு மைன்யூட்டான விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் செலுத்தி பார்க்கணும் இது மட்டுந்தான் கழகத்துக்கு வந்து இந்த மாதம் தேவை ராசி அதிபதி மாத ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துலயே உதயம் ஆயிடுவேன் அப்போ என்னால் எதுவும் சாதிக்க முடியும் ஏன்னா இது வரைக்கும் நம்ம அஷ்டம சனியில் நிறைய பிரச்சனைகளை எல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்திருப்போம் இல்லையா தொழிலாகட்டும் குடும்பமாகட்டும் நம்ம வந்து ஒரு சுற்றுப்புறமாகட்டும் சமுதாயமாகட்டும் கடன் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாத்த பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலையுமே நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஒவ்வொரு விஷயம் செய்யும்போதும் வந்து ஒரு நிதானம் பொறுமை இதை மட்டும் கடைபிடித்து அப்படியே கடந்து வந்துடணும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ அதற்கான வந்து நல்ல ரிசல்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாத்த பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உங்கள் தொழிலாகட்டும் உங்களுடைய ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும் இல்லை நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க நான் வந்து ஒரு எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறேன் இல்லை நான் வந்து ஒரு தொழில் எக்ஸாம் எழுத போகிறேன் தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு பரீட்சை எழுத போகிறேன் அப்படின்னாலும் இந்த காலகட்டம் எல்லா வகையிலையும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் தொழில் இருக்கும் தொழிலால் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான லாபங்கள் இருக்கும் தொழிலுக்காக அலைச்சல் திரிச்சல் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் நீங்கள் வந்து ஒரு இந்த காலத்தில் முடிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க அதை தாண்டி உங்களுடைய உழைப்பு வந்து இந்த காலகட்டம் அதிகமாக போடும் வேண்டியது இருக்கும் ஆனால் உழைப்பு போட்டாலும் அந்த உழைப்பு வந்து ஒரு வீண் போகாது அந்த உழைப்பு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கணிசமான தொகையை பெற்றுத்தரும் குடும்பத்திற்கு தேவையான எல்லாம் வாங்குவீங்க ஒரு லோன்லியாவது வாங்கி இந்த காலகட்டம் வந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வீங்க ஒரு டிஷ் மாற்றுறது ஒரு டிவி மாற்றுறது நம்ம எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருள்களை வாங்குவது எல்லாம் நம்ம இப்போ தான் வந்து ஆஃபர்ஸ்லாம் நிறைய வரும் இல்லையா அதே போல் வண்டியிலெல்லாம் ஏதாவது பழுதலாக இருந்ததுன்னா அதெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள் இல்லை பழசை கொடுத்துட்டு புதுசாக மாற்றக்கூடிய எண்ணெயெலாம் ஒரு சிலருக்கு இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு சின்ன பிரச்சனை பண்ணினா கூட இதை அப்படியே சமாளித்து கடந்து வந்துடலான்லாம் மட்டும் நினைக்காதீங்க அதை வந்து நீங்கள் வந்து சரிபார்த்து கொள்வது இல்லை பழசை கொடுத்து புதுசாக வாங்குவது இதற்கான நீங்கள் அந்த ஒரு கேட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோம் இல்லையா அந்த மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம் தாராளமாகவே இருக்கும் உங்களுக்கு நல்லா சொல்லுவோம் தை பிறந்தா வழி பறக்கும் சொல்லுவாங்க இல்லையா அந்த காலகட்டம் நீங்கள் வந்து எல்லாமே புது பொருட்கள் வந்து வீட்டில் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது அது வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பொருட்கள் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் உங்கள் வசதி வாய்ப்பை வந்து பெருக்கிக் கொள்வீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டேன் குடும்பத்தில் நிறைய வந்து பக்குவமாக போயிடுங்க தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விட்டுறாதீங்க கடன் ஜாமீன் கொடுக்கல் வாங்கல் இந்த விஷயங்களை என்றைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கட்டும் மூன்றாவது நபர் இல்லை சொல்ல எதுவுமே தெரியாத அறியாத நபர்கள் ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை நம்பி வந்து நம்ம செயல்படுறது அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க தொழில் செய்கிற இடங்களில் நீங்கள் உங்கள் விஷயம் பட்ட விஷயங்கள்லையும் உங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு சில ஃபைல்ஸு தஸ்தாவேஜுகள் எதுவாக இருந்தாலுமே எந்த ஒரு செயலியுமே நீங்களே இலங்கி காலம் செய்யணும் நம்ம யாராவது ஒரு சப்ஸ்டியூட்டை வைக்கிறது அந்த மாதிரிலாம் இந்த காலகட்டம் செய்யக்கூடாது திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் இழுபறியாகவே இருக்கும் அவசர முடிவு எடுக்க வேண்டாம் பொறுமையாக நிதானமாக எடுக்கலாம் அடுத்து வரக்கூடிய பயிற்சிகளும் உங்களுக்கு வந்து சாதகமான பயிற்சிகள் தான் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் உங்களுடைய புதிய முயற்சிகள் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல பலன்கள் இருக்கும் என்ன முயற்சி மட்டும் ஒரு தடவை போட்டு நம்ம வந்து அங்கே மனம் தொய்வடைஞ்சிடக்கூடாது ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த இடத்துல வந்து கூடுதலாக கேட்குது எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் நிறுத்தி நிதானம் ஆய்வு செஞ்சு ரொம்ப வந்து நம்ம வந்து ஒரு திறமையாக கையாளும் பொழுது இந்த வருடத்தின் ஆரம்ப வருடம் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் கழகத்திற்கு இன்னும் மார்ச் மாதத்துக்கு மேலே அஷ்டம சனி விலகிடுச்சுன்னா உங்களுக்கான ஒரு புதிய பாதை உருவாகும்னு சொல்லிட்டு அதற்கான ஆரம்ப புள்ளி எந்தெந்த இடத்துல என்னென்ன தப்பு நேர்ந்தது ரொம்ப வந்து உங்களால் வந்து ஒரு முடிவே எடுக்க முடியலன்னா ஒரு ரெண்டு நாள் அமைதியாக ஆற போட்டுருங்க அதுக்கப்புறம் உங்களுக்கான அந்த செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு வந்து ஆஷுஷியல் அதுவே வந்து உங்களுக்கு டைரக்டாகவே தெரிய வரும் எப்போவும் மரபு செலவு விஷயங்கள்லையும் பணம் கொடுக்கல் வாங்க விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் வருங்க மாணவர்கள் அதிகப்படியான எஃபர்ட் போடுங்க ஞாபகம் மரதி ஒரு இன்செட் வச்சுக்கோங்க எழுதி பாருங்க புதன்கிழமை தோறும் அயக்ரீவர் வழிபாடு செய்வது இல்லை குரு பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபடுவது குரு பகவான் காயத்ரி சொல்வது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல அருமையான பழங்களை தரும் எதையுமே வந்து விலை உயர்ந்த பொருட்கள் அதே போல் வந்து உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க ஞாபகமருதியை எங்கேயாவது கையை வச்சுட்டு நம்ம வந்து தேடக்கூடிய வாய்ப்பும் அதிகமாகிடும் சந்திராஷ் தினங்களில் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும் ஆக மொத்தத்தில் க கடகம் தொழில் வேலைவாய்ப்பு அதற்கான முயற்சிகள் அதற்கான மாற்றங்கள் இதற்கான அந்த வழிமுறைகள்லாம் தாராளமாக கையாளுங்க எல்லாத்துலேயும் வந்து ஒரு பொறுமை நிதானம் எடுத்துக்கோங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க ஒரு சிலர் வந்து இந்த காலகட்டம் ஒரு நிறைய ஒரு ஆரோக்கிய குறைபாடெலாம் இருந்திருக்கும் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மருத்துவங்கள்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கிறது அந்த மருத்துவங்கள் இப்போ சாப்பிடும்போதே உங்களுக்கு அதற்கான வந்து ஒரு சில பலன்கள் வந்து கொஞ்சம் தெரிய ஆரம்பிப்பது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் எந்த இடத்துலையுமே வாக்குவாதங்களை எதுவும் வச்சுக்கொள்ளாதீங்க நிறைய வந்து பொறுமை சகிப்புத்தன்மை நிதானம் அந்த ஒரு பொறுப்புணர்வு உங்கள் கடமைகளை செஞ்சுட்டு நீங்கள் வந்து கடந்து வந்துடுங்க அதில் எந்த ஒரு எதிர்பார்ப்பு மட்டும் வைத்து கொள்ளாமல் கடமையே கண்ணாயினார்னு இந்த மாதம் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அனைத்து வகையிலும் சிறப்பான பலன்கள் வர இருக்கிற நாட்கள் உங்களுக்கான நாட்கள்னு சொல்லிட்டேன் அப்போ தொழிலில் மட்டும் எப்பயும் வந்து ஒரு சிறப்பான என் முடிவு எடுங்க ஏன்னா செவ்வாய் இன்னும் உங்களுக்கு இது வக்ரமாகி நம்மளுக்கு மிதத்திற்கும் கடகத்திற்கும் செல்லக்கூடிய நிலையில் இருக்கார் கோபத்தை குறைச்சிக்கொள்ளுங்க வார்த்தைகளை விட்டுடாதீங்க ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொள்ளும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்க நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து செட் ஆகலையா அந்த இருந்து கடந்து வந்துடுவது ரொம்ப சிறப்பு கடகம் சிறப்பாக கடந்து வரும் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது அப்படின்னு வந்து சொல்லிடலாம் குழந்தைகள் நலன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அதுக்காக வந்து நிறைய ஒரு கடுமையாக முயற்சி செய்ய வேண்டியது எல்லாம் ஒரு இதில் போய் செஞ்சிட்டு வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கூடுதலாக ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு வந்து உழைப்பை போட வேண்டியது இருக்கும் அதுதான் இங்கே வந்து கடகம் வந்து அறிவுறுத்துது வயதில் மூத்தவங்க உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கவனமாக வச்சுக்கோங்க ரெகுலர் எக்ஸசைஸ் செய்யுங்க மெடிடேஷன் பிராணாயாமம் யோகா பெண்களுக்கு இன்னும் வந்து ரொம்ப அந்த மாதம் வேலை போல் உடம்பை ஏதாவது படுத்தோம் மன சுமை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் இதெல்லாம் வந்து நம்ம இறைவனை தான் இந்த காலகட்டம் பற்றிக்கொள்ளணும் கொள்ளணும் நாகத்தை குறையாக வைத்திருக்கும் தெய்வங்களையும் நம்ம அங்காளீஸ்வரி வழிபாடு நம்ம மேல்மடையூர் அங்காளீஸ்வரியோ இல்லை நம்ம நம்ம வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அங்காளம்மன் உக்ரமான தெய்வங்களை வந்து இந்த காலகட்டம் நான் ஏற்கனவே சொல்லிட்டு நாகத்தை குறையாக வைத்திருக்கக்கூடிய அம்பாலை வழிபடுவது அதே போல் காவல் தெய்வங்களை வழிபடுவதும் உங்களுக்கு வெள்ளிக்கிழமையிலையும் சனிக்கிழமையே தாராளமாக வழிபடுங்க எலும் ஒரு ஒன்பது எலும் வாங்கி கோயிலில் வந்து மஞ்சள் தூள் குங்குமத்தோட ஒரு சகப்பு துணியில் மூட்டை கட்டி கட்டிவிடுவேன் அதை கழுவிடணும் அதை எலும் கழுவி நீங்கள் ஒன்று ஒன்று நினச்சி உங்களுடைய கோரிக்கையை என்ன கோரிக்கையோ அதை நினச்சி அந்த எலும் வந்து நம்ம வேண்டி அதில் வைத்து கோயிலில் வந்து கொடுக்கும்பொழுது ஒரு பிரார்த்தனையாக செய்து கொடுக்கும்பொழுது மிக சிறப்பான பழங்களை அடையலாம் ஒரு மூன்று எலுமிச்சம்பழத்தை தனியாக வந்து நீங்கள் வைத்து அதை ஒன்று வந்து வச்சு வாங்கிட்டு வந்து ஒன்று வீட்டு பூஜை அறையில் ஒன்று நீங்கள் செல்லக்கூடிய உங்கள் ஹேண்ட்பேக்கில் ஒன்று வந்து நீங்கள் ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம் இல்லை உங்கள் கல்லாப்பட்டியில் வச்சுக்கலாம் உங்களுடைய சூழ்நிலை உங்களுடைய தேவைகளை பொறுத்து இந்த கனிகளை இது ராஜக்கணி ராவ காலத்தில் அதே போல் வெள்ளிக்கிழமையில் செவ்வாய் கிழமையில் நீங்கள் வந்து துர்கையை வழிபடுவது அந்த காலகட்டத்தை எலுமிச்சம்பழலாம் கட் பண்ணி விளக்கு போடுவோம் இல்லையா அதெல்லாம் வச்சுக்காதீங்க எப்போ எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணாலே அது வந்து பவர் போயிடும் அதனால் இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இறை வழிபாட்டுகள் நீங்கள் இந்த மாதத்தை வந்து ரொம்ப சிறப்பாக துவங்கி கொள்ளலாம் கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த படங்கள்லாம் கோள்கரையின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எனக்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் எப்பயும் கடகராசிக்கார அன்பர்கள் வந்து உங்களுடைய திங்கட்கிழமையோ இல்லை வந்து சனிக்கிழமைகளையோ நீங்கள் வியாழக்கிழமைகளையோ நிறைய அன்னதானம் பண்ணுங்கள் அன்னதானம் பண்ணும்பொழுது பொழுது எலிஞ்சங்காய் ஊர்கள் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த அன்னதானம் பண்ணால் உரிமை பெறாது அதில் வந்து ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி ஒரு பதினோரு ரூபா இல்லை இருபத்தொருவா மேலே வைத்து கொடுக்கணும் கம்பளி போர்வை பெட்ஷீட் எதை வேண்டுமானாலும் நீங்க தாராளமாக வாங்கி கொடுக்கலாம் இதெல்லாம் வாங்கி குடுக்கும் போது உங்களுக்கு தடைப்பட்டு இருந்த அந்த பூர்வ புண்ணியம்லாம் எல்லாம் ரொம்ப சிறப்பா கிடைக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பாஸ்போர்ட் விசாலாம் எங்களுக்கு கிடைக்காம ரொம்ப சிக்கலா இருக்குது நிறைய அழைஞ்சிட்டோம் எங்களுக்கு அங்க இருந்து விசா வரணும் பார்க்குறோம் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இதெல்லாம் பண்ணி பாருங்க இதெல்லாம் சாத்தீக பரிகாரம் இயலாதவருக்கு வந்து நேரடியா சென்றடையும் போது நம்முடைய கர்மாக்கள் குறைந்து நமக்கு நடக்கவிருக்கும் காரியங்களை வந்து ரொம்ப சிறப்பாக செயாற்றி கொள்ளலாம் இந்த பலன்கள்லாம் கோல்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தள்ளத்தெரிவாக அறிந்து கொள்ள முடியும் கடகராசி லக்னக்காரர்கள் எந்த ஒரு சூழ்நிலையுமே மனத்தையும் மட்டும் அடைஞ்சிடாதீங்க யோகம் கொண்டவர்கள் பன்னெண்டு கட்டத்தில் ஒரு இடத்துல நம்மளுக்கு வந்து அதற்கான சூட்சமும் வைக்கப்பட்டிருக்கு அந்த இடத்த வந்து நம்ம ஓப்பன் பண்ணிட்டா போதும் நம்ம வாழ்நாளில் எந்த காலகட்டமும் மிக சிறப்பான நிலையை அடைந்து விடலாம் கடகராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனம் அந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க வரும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் ஜாதகம் எழுதி தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக்கொள்ளலாம் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்